மகாபாரதத்தில் பல காதல் கதைகள் இருந்தாலும் அதிகம் பேசப்படாத ஒரு அழகான ஒருதலை காதல் இருந்தது. சாகும் தருவாயில் மட்டுமே அந்த காதல் உணரப்பட்டது. அது கம்பீரமும் பலத்திற்கும் பெயர் பெற்ற பீமனின் காதலாகும். ஆனால் துருபதனின் குமாரியோ பாண்டவரில் அதிகமாக விஜயன் மீது காதல் கொண்டிருந்தாள். மனைவியாக இருந்தாலும் அவளிடம் ஏதும் எதிர்பார்ப்பின்றி தன் அன்பை மட்டுமே கடைசி வரை கொடுத்தான் பீமன். ஆனால் திரௌபதி தன்னை மிகவும் நேசித்த பீமாவை வாழ்நாள் முழுவதும் அறியாமல் புறக்கணித்தாள். பீமா அவளுக்கு எப்பொழுதும் உதவி செய்தான். அவளுடைய எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றினான். மற்ற கணவன்மார்களை விட அவளை மிகவும் நேசித்தவன் அவன். யுதிஷ்டிரர் பாஞ்சாலியை பணயமாக வைத்து ஆடியதும் அவரின் கைகளை எரிப்பேன் என்றும் பாஞ்சாலி ஆடை மேல் துச்சாதனன் கை வைத்ததும் கோபம் கொண்டு சபதம் எடுத்தவன் அவனே. பாஞ்சாலி கேட்ட சௌபர்ணிகா மலரை நெடுந்தூரம் சென்று குபேரனின் தோட்டத்திலிருந்து அவளுக்கு மலர்களை கொண்டு வந்தான். தன் மனைவி சுதேஷ்ணாராணிக்கு பணிப்பெண்ணாக பணிபுரிய வேண்டியதை எண்ணி அழுதான். திரௌபதிக்கு செய்த அவமதிப்புக்கு பழிவாங்க அவர் நூறு கௌரவர்களை கொன்றார். வனவாசம் சென்ற வேளையில் பாஞ்சாலியை காடு மேடுகளில் நடக்க விடாமல் அவளை தூக்கி கொண்டு சென்றவன் பீமனாவான். திரௌபதி தன்னை துன்புறுத்தியதால் கீச்சகன் கொல்லப்பட வேண்டும் என்று விரும்பிய போது யுதிஷ்டிரர் அவளிடம் அது மத்திய ராஜ்யத்தில் அவர்களின் இருப்பை வெளிப்படுத்தும் என்று கூறினார். மேலும் இப்போது கொலை செய்வது சரியான தேர்வு அல்ல என்று அறிவுறுத்தினார். ஆனால் பீமன் நள்ளிரவில் கீச்சகர் வரை வெறுமனே நடந்து சென்று அவனை கொன்று விடுகிறார். ஜெயத்ரதன் துரியோதனனின் மைத்துனர். காட்டில் திரௌபதியை கடத்த முயன்றார். அவள் பீமனால் மீட்கப்பட்டாள். பீமன் அவனை கொன்றான். பகடை விளையாட்டின் போது துச்சாதனன் அவள் வஸ்திரத்தை அவிழ்க்க முயன்றான். ஆனால் பகவான் கிருஷ்ணரால் தோல்வியடைந்தான். பீமன் அறையின் மையப்பகுதிக்கு நடந்து சென்று, நான் பாஞ்சாலியின் கணவனாகிய பவன்புத்திர பீமன் துச்சாதனனின் இரத்தத்தை குடித்து துரியோதனனின் தொடையை உடைத்தாலொழிய என் முன்னோர்களுக்கு என் முகத்தை காட்ட மாட்டேன் என்று சபதம் எடுத்தான். பீமன் எடுத்த சபதத்தின்படி போரின் பதினான்காவது நாளில் துச்சாதனனின் இரத்தத்தை குடிக்கிறான். பாண்டவர்களின் இறுதி பயணத்தின் போது முதலில் விழுந்தவள் திரௌபதி. திரௌபதியை தொடர்ந்து அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் பின்தொடர்ந்தனர். பீமன் திரௌபதியை ஊர்ந்து சென்றதாகவும் அவள் இறுதி மூச்சு விடும்போது அவளுடன் சென்றதாகவும் கூறப்படுகிறது.
பீமன் சொன்னான், ஓ என் ராணி, நான் உனக்கு என்ன செய்ய முடியும்? திரௌபதி பதிலளித்தாள், ஓ என் அன்பான கணவன் பவன்புத்திர பீமா, ஒரு பெண் ஏங்கும் அனைத்தையும் எனக்கு கொடுத்தவன் நீ மட்டுமே. ஆனால் நான் உன்னை பற்றி அறியாமல் இருந்தேன். நான் பார்த்தனுக்காக பார்வையற்றவளாக இருந்தேன். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னை பாதுகாத்தீர்கள். அடுத்த பிறவியில் மூத்தவனாக இரு. அவள் பீமனின் கைகளில் அழுது இறந்து விடுகிறாள். நமது மிகப்பெரிய காவியங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பல பாடங்கள் உள்ளன. இந்த கதையிலிருந்து ஒரு சிறிய பாடம் கற்றுக்கொள்ளலாம். பொதுவாக நம்ம அதிகம் நேசிப்பவர்களை நாம் புறக்கணிப்போம். அது உங்கள் கணவன், மனைவி, பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். எனவே யாருடைய அன்பையும் புறக்கணிக்காதீர்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ஆன்மீக கதைகளை கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.